ஃபுல்லாக மக்கள் பார்த்தீங்கன்னா வெந்நீர் ஊற்று தான் அங்கே உட்காந்துருக்காங்க. இது ஒரு பெரிய ஹைவே, செங்கரையிலேருந்து செங்கமாய் போகிற ஹைவே. இந்த இடம் பேர் பார்த்தீங்கன்னா வியாங் பா பாவுன்னு பேர் இந்த இடம் பேர். ஸோ இங்கே வந்து வ- வண்டி வந்து நிப்பாட்டிட்டு எல்லாரும் இந்த வெந்நீர் ஊற்றில் வந்து வர தண்ணியில் வந்து காலை வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே கிடைக்கிற ஸ்நாக்ஸு, இந்த முட்டையை வந்து அவிச்சு சாப்பிட்றாங்க. ஸோ இது பக்கத்துலேயே ஒரு நல்ல ஒரு குட்டி ஆறு ஓடுது. ஆமாம், அந்த பாருங்க, நல்ல ஒரு இயற்கையான பிளேஸ் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது. காலை எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகிடுச்சு. செவன் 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 பாருங்க, ரொம்ப சூப்பராகிடுச்சு எனக்கு கால். ஸோ ஒவ்வொரு பாகம் பாகமாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக திறந்து விட்டு இங்கே சூடாக்கிடுறாங்க. அப்புறம் ஒன் பை ஒன்னாக வைக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து இங்கே நிறைய கூட்டம், பயங்கர கூட்டம். எல்லாம் வந்துட்டு ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போகிறாங்க. மேடத்துக்கு கால் எரியும்னு சொல்லிட்டு மேடம் வந்து உட்காரவே இல்லை. நான் மட்டும்தான் உட்காந்தேன். ம். இப்போ தான் சூடாகும்.